السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال تعالى: لتسألن يومئذ عن النعيم. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنية. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவினுடைய நேசர்களே, அல்லாஹுவினுடைய அன்பையும் அருளையும் நிறைவாக பெற்றிருக்கக்கூடிய சாலிஹீன்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் நமக்கு செய்திருக்கக்கூடிய, நமக்கு அளித்திருக்கின்ற அருட்கொடைகள் அதை நம்மளால கணக்கு பண்ணவே முடியாது. ஆனால் ஒரு மனிதனுக்கு வாழ்வில் சந்தோஷமான ஒரு நிலை என்பது அளவிட முடியாத ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் என்பது, மகிழ்ச்சி என்பது கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொன்னா, அது தன்னுடைய குழந்தையை முதன் முதலாக கல்யாணம் முடிக்கும் போது எல்லாத்துக்கும் சந்தோஷம் இருக்கும். அதுக்கப்புறம் அது இருக்குமா இல்லையாங்கிறது கேரண்டி கிடையாது. கல்யாணம் முடிக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருப்போம், பயங்கரமா செலவு பண்ணுவோம், புது ட்ரெஸ் எல்லாம் போடுவோம், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தனியா ஒரு விருந்தெல்லாம் வைப்போம், எல்லாம் செய்வோம். அதுக்கப்புறம் அது முழுமையா இருக்குமா இல்லையாங்கிறது கேரண்டி கிடையாது. ஆனா திருமணம் முடித்து ஒரு குழந்தைக்கு தந்தை என்ற ஸ்தானத்தை அடையும் போது, ஒரு பெண் ஒரு குழந்தைக்கு தாய்மை என்ற அந்த அந்தஸ்தை அடையும் போது இருக்கின்ற அந்த மகிழ்ச்சி அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதே போல தாய்மை என்பதும் குழந்தைகளுடைய பொறுப்பாளர்களாக நாம் மாறுவதும் அது அல்லாஹ் கொடுத்தா மட்டும்தான். இன்றைக்குள்ள அலுவல்கள், டென்ஷன், பல்வேறு பிரச்சனைகளின் காரணமாக இன்னைக்கு குழந்தை இல்லாமல் தவிக்கிறாங்க. குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால கருத்தரிப்பு மையங்கள் தாம்பரத்துல இருந்து நீங்க அப்படியே வேளச்சேரி, மேடவாக்கம் அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 10-20 வச்சிருக்கான். குழந்தை உங்களுக்கு இல்லையா, நாங்கள் குழந்தைக்கான ஏற்பாடை செய்து தருகிறோம். லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க. அப்ப இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு குழந்தைகளை கொடுத்திருக்கோம். இப்ப அந்த குழந்தைகளை நம்ம எப்படி வளர்க்கணும், குழந்தைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும், இன்னைக்கு நாம எப்படி குழந்தைகளை அணுகிறோம்? குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நமக்கு கிடைக்கின்ற செய்தி, நாம இன்னைக்கு சொல்றோம், குழந்தை பிறந்து ஒரு 10 வயசுல நல்லா அடிச்சு வளர்க்கணுங்க, ஒரு 7 வயசு ஆனதுக்கு அப்புறம் அவனை எப்படியாச்சும் சரி பண்ணி மோல்டு பண்ணி கொண்டு வந்துருவாங்க. குர்ஆன் சொல்லுது, குழந்தையை நீங்கள் பெற்றெடுப்பதற்கு முன்பாகவே, என்னைக்கு நீங்க திருமணம் முடிக்கிறீங்களோ, திருமணம் முடிச்சு முதன் முதலாக தன்னுடைய துணையை, தன்னுடைய மனைவியை முதன் முதலாக தனியாக சந்திக்கக்கூடிய அந்த நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான துஆவை கற்றுத் தந்தார்கள். மனைவியினுடைய நெற்றி முடியை பிடிச்சி நம்மிமாக ஏற்படக்கூடிய இந்த சந்ததிகளிலிருந்து ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தை, ஷைத்தானுடைய தீங்கை நான் அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடுறேன் அப்படிங்கிற அந்த துஆ. அப்ப ஷரியத் நமக்கு என்ன சொல்லி தருதுன்னு சொன்னா, குழந்தையை நாம் பெற்றெடுப்பதும் குழந்தைக்கான பொறுப்பாளர்களாக பெற்றோர்களாக மாறுவதும் அதுவும் மார்க்கத்தினுடைய அடிப்படை, அதுவும் தீன், அதுவும் சிறந்ததாக இருக்க வேண்டும். அதனாலதான் முதன் முதலாக கணவன் மனைவி சந்திக்கும் போதே அங்க அதிகபட்ச மகிழ்ச்சியில் இருப்பார்கள். ஆனால் அல்லாஹுவினுடைய நினைவு இருக்க வேண்டும். நம்மின் மூலமாக உருவாகி வரக்கூடிய சந்ததிகள் அது அல்லாஹுவிற்கு பொருத்தமானவர்களாக இருக்க வேண்டும். ஷைத்தானுடைய தீங்களை மாட்டிக்க கூடாது அப்படிங்கிற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள்.
அப்போ ஒரு குழந்தையை சாலிகானவங்களாக மாத்தணும்னு சொன்னா அந்த குழந்தையை தாய் வயிற்றில் சுமந்திருக்கும் போதே அந்த குழந்தை நல்ல விஷயங்களை தாயின் மூலமாக கேட்டிருக்கணும். வெறும் உணவு மட்டும் போகிறதல்ல. சொல்லுவாங்கல்ல, நல்லா சத்தான ஐட்டம் சாப்பிடுங்க, குங்குமப்பூ சாப்பிடுங்க, புள்ள நல்லா வெள்ளையா வரும், நல்லா ஃப்ரூட்ஸா கொடுங்க, பாதாமா கொடுங்க, குழந்தை நல்லா ஊட்டச்சத்து காய்கறிகள் சாப்பிடுங்க. அப்போ வெறும் குழந்தைக்கு அந்த காய்கறிகளும் உணவுப் பொருட்களும் மட்டும் சென்றடைவதில்லை. அந்த தாயினுடைய சிந்தனைகளும் அந்த தாயினுடைய குணங்களும் அந்த தாயினுடைய செயல்பாடுகளும் சேர்ந்தே அந்த குழந்தை உருவாகி வருகின்றது. சுருக்கமா ஒற்றை வார்த்தையில் சொன்னால், குழந்தையை சுமந்திருக்கும் போது ஒரு தாயினுடைய கரங்களில் தஸ்பீஹ் இருந்தால் அந்த குழந்தை அல்லாஹுவினுடைய அச்சத்தோடு அல்லாஹுவினுடைய நினைவோடு வெளியாகும். குழந்தையை சுமந்திருக்கும் போது ஒரு தாயினுடைய கரங்களில் மொபைல் போன்களும் ஷார்ட்ஸ்களும் ரீல்களும் இருந்தால் அந்த குழந்தை இசைக்கு அடிமையான குழந்தையாக, அல்லாஹுவிற்கு மாற்றமான சிந்தனைகளை கொண்ட குழந்தையாக உருவாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவெல்லாம் எடுத்து பார்த்தா தெரியும், ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. யா அல்லாஹ், என்னைய தொழுகை கடைபிடிக்கக்கூடியவனாக என்ன நீ ஆக்கு, வ மின் துர்ரியத்தி, சந்ததிகளையும் அதே போல. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வ மின் துர்ரியத்தினா, எங்களையும் உனக்கு கட்டுப்பட்டவங்களாக ஆக்கு, எங்களுடைய சந்ததிகளையும் உனக்கு கட்டுப்பட்டவனாக ஆக்கு. அப்போ குழந்தையினுடைய உருவாக்கம் என்பது வெளியில வந்ததுக்கு அப்புறம் இல்ல, குழந்தையை சுமந்திருக்கக்கூடிய தாயினுடைய சிந்தனைகளும் அந்த குழந்தையினுடைய சிந்தனைகளும் ஷரியத்தினுடைய அடிப்படையில இருக்கும். இப்போ குழந்தை பிறந்து வந்துருச்சு, இப்போ என்ன செய்யணும்? ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்த போது அவர்களுடைய தாய் செய்த துஆவை குர்ஆன் பதிவு செய்கின்றது. இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அல்லாஹ், உன்கிட்ட பாதுகாப்பு தேடுறேன், பிறந்திருக்கின்ற இந்த குழந்தையை ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாத்து. அப்போ ஒவ்வொரு கட்டங்களாக குர்ஆன் நமக்கு சொல்லி தருகின்றது. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி, கல்யாணம் முடிச்ச உடனே, குழந்தையை சுமந்திருக்கும் போது, குழந்தை வெளியில வந்த உடனே, இப்படியாக ஒவ்வொரு கட்டங்களாக நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் இந்த மார்க்கமும் சொல்லி தருகின்ற பாடம், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற குழந்தைகள் அது உங்களுக்கு சொந்தமானதல்ல, அது அமானிதம்.
அதனாலதான் குழந்தையை பெற்றெடுத்த உடனேயே மார்க்கம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்ற வழிமுறை, ஒரு காதில் பாங்கும் ஒரு காதில இகாமத்தும் சொல்லணும். சில இடங்கள்ல பார்த்தா 3 நாள் கழிச்சு வந்த அஜத்து, குழந்தை பிறந்து 3 நாள் ஆச்சு, நாங்க இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கோம், கொஞ்சம் வாங்க சொல்லணும், கொஞ்சம் குழந்தைகளுடைய காதுல வாங்காதான்னு சொல்லணும் வாங்க. இதுக்கு மேல சொன்னா என்ன சொல்லல. குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையினுடைய காதுகளில் ஒலிக்க வேண்டிய சப்தம் அல்லாஹ் அக்பர் என்பதாக இருக்க வேண்டும். அதே குழந்தை மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக இருக்க வேண்டும். இதுதான் தீன். மிக குறிப்பாக இன்னைக்கு உருவாகி வரக்கூடிய குழந்தைகளுடைய மனநிலையும் அவர்களுடைய செயல்பாடு, ஏன்னா நம்மளை விட அட்வான்ஸா இருக்காங்க, நம்மளை விட அட்வான்ஸா இருக்காங்க. அதே நேரத்தில் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்குமான, குழந்தைகளுக்கும் ஒரு குழந்தைக்கும் தாய்க்குமான அந்த பந்தம் என்பது, அந்த இணைப்பு என்பது இன்னைக்கு சரியாக இல்லை. வெளியில நல்லவங்களா இருப்பாங்க, வீட்டுக்கு போனா அத்தா கூட பேச மாட்டார். வெளியில பார்த்தா அவ்வளோ நல்ல பேரு, ஆனா அம்மா கூட சண்டை. வெளியில பார்த்தா இவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஆனா பெற்றோர்களோட சுமூகமான நிலை இல்லை. வெளியில உள்ளவர்களிடத்துல எல்லாம் மரியாதையாக பேசுவாரு. ஆனா இப்ப இன்னைக்கு உள்ள டிஃபிகல்ட் என்னன்னு சொன்னா, நம்முடைய குழந்தைகளை நம்ம எப்படி அணுகிறது? நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், குழந்தைகளை நாம் தான் என்ன செய்யறோம், அவங்கள மோல்டு பண்ணணும். குழந்தைகளுடைய குணங்கள் சரியாகணும் அப்படின்னு சொன்னா, குழந்தைகள் நல்ல வார்த்தைகளை பேசணும்னு சொன்னா, எப்படி நாம அந்த குழந்தைகளை சுமந்திருக்கும் போது ஒவ்வொரு நிமிஷமும் அந்த கருவறையில் இருக்கக்கூடிய குழந்தையை பாதுகாக்கிறதுக்கு இப்படி படுக்கக்கூடாது, இப்படி படுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கான எல்லா விஷயத்தையும் செய்யறோமோ, அதே போல அந்த குழந்தை பிறந்ததற்கு பின்பும் கவனிப்பும் கண்காணிப்பும் தேவையான விஷயங்களும் அவசியம். அதை ஸைத் இப்னு சாபித், குழந்தைகளுக்கு முதல்ல இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, குழந்தைகளை பாராட்டுவதற்கு தயாரிக்கிறோம். குழந்தை ஸ்கூலுக்கு போகிறதுக்கு விரும்பும். காரணம் என்னன்னு சொன்னா, அந்த டீச்சர் வந்து அந்த குழந்தை ஏதாச்சும் நல்லா எழுதுச்சுன்னு சொன்னா வெரி குட் போட்டு ஒரு ஸ்டார் ஒன்று வச்சு விட்டுருவாங்க. அதுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
பொதுவாகவே மனித இயல்பு பாராட்டுகளை விரும்பக்கூடியது. அப்ப குழந்தைகளுடைய உள்ளத்தை நம்மின் திருப்பணும்னு சொன்னா முதல்ல குழந்தைகளை பாராட்டுவதற்கு முன்வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் குழந்தைகளோடு அணுகுவார்கள். குழந்தைகளை குழந்தைகளுடைய மனநிலையிலிருந்து பார்க்கணும். என்ன நான் இவ்வளவு பெரிய ஆளு, என்னையே நீ இப்படி, அப்படி அல்ல. குழந்தைகளுக்கு இப்போ என்ன நான் வந்து 20 கிலோ வெயிட்டு தூக்குறேன், நீ என்ன 20 கிலோ வெயிட்டு தூக்க மாக்கிறியான்னு நம்ம கேட்போமா குழந்தைகிட்ட? அப்ப குழந்தையினுடைய உள்ளமும் அதே போல. இப்போ குழந்தைகளோடு முதல்ல நம்ம என்ன செய்யணும்? அரவணைக்கணும். அவங்கள பக்கத்துல உட்கார வச்சு. இன்னைக்கு நிறைய குழந்தைகள் அவங்க அத்தாவோட பாசமாக இல்லையேன்னு சொன்னா இவர் வீட்டுக்குள்ள போனாலே அப்படியே அதரும், பக்கத்துலயே அவரை பயப்படும், அப்படியே அந்த கதவுக்கு பின்னாடி அம்மான்னு வந்தா பயமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க அம்மா, எப்ப பார்த்தாலும் என்னை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைகள் அதை விரும்புவது கிடையாது. குழந்தைகள் அதை விரும்புறது கிடையாது. முதல்ல குழந்தைகளுக்கும் நமக்குமான பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும். கண்டிப்பு மட்டுமல்ல குழந்தைகளை சீராக்குவது, அன்பும் பாசமும் அரவணைப்பும் பாராட்டுகளும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இத்தனை சஹாபாக்களை உருவாக்குனாங்கன்னு சொன்னா சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டுவார்கள். அவர்களுக்கு என்ன செய்வாங்க? போஸ்டிங் போட்டுக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஸைத் இப்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போகும்போது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள அவங்களுடைய கூட்டத்தினர்கள் கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இவர் வந்து குர்ஆனை நல்லா ஓதுவாரு. அப்படியான்னு கேட்டுட்டு கடந்து போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனக்கு என்னப்பா தெரியும் ஓதுங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்க 11 வயசு சூரத்துல் கஹஃப ஃபுல்லா ஓதி காமிச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்க சின்ன பிள்ளைய முன்னாடி கூப்பிட்டு தட்டி கொடுத்து, நீ ரொம்ப நல்லா ரொம்ப திறமையானவனா இருக்கியே, ரொம்ப அறிவாளியா இருக்கியே அப்படின்னு சொல்லி உடனடியாக அவருடைய அந்த ஆற்றலை தெரிந்து அவரை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தினார்கள். நீ வந்து ஹிப்ரு மொழியை நீ கொஞ்சம் கத்துக்கோ, யூதர்களுடைய மொழியை நீ கத்துக்கோ, ஏன்னா எனக்கு வரக்கூடிய கடிதங்கள், நான் அனுப்பக்கூடிய கடிதங்கள்லாம் அந்த மொழியில தான் வருது, அந்த மொழியில தான் நான் எழுதுறேன், அதுல சரியான கனெக்டிவிட்டி இல்லை, நீங்க அந்த மொழியை கத்துக்குங்க, நீங்க நம்மள்ட்ட இருந்துக்குங்கன்னா 15 நாள்ல ஒரு மொழியை எழுதவும் பேசவும் படிக்கவும் அதை ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்க 11 வயசுல கத்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு ஹந்தக்குடைய போருடைய நேரத்துல வேறொரு சஹாபியினுடைய கையில இருந்துச்சு.
வேறொரு சஹாபியினுடைய கையில கொடி இருந்துச்சு. அவர்கிட்ட இருந்து வாங்கி ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்க கிட்ட கொடுத்தாங்க. அவர் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என் கிட்ட இருக்கக்கூடிய கொடிய அவர்கிட்ட கொடுக்குறீங்களே, காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எப்பா நீ அதுக்கு தகுதிதான், ஆனால் அவர் குர்ஆனை உன்னை விட அதிகமாக கத்திருக்கார். அப்போ ஒருவரிடம் திறமையும் ஆற்றலும் இருக்கும் போது அதற்கான அங்கீகாரத்தையும் அதற்கான உயர்வையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்தாங்க. இன்னைக்கு நமக்கும் குழந்தைகளுக்கும் ஏன் இடைவெளி அப்படின்னு சொன்னா, என்ன செஞ்சாலும் பாராட்ட மாட்டோம், வாயை திறந்து ஒரு வாரம் சொல்ல மாட்டோம். அப்ப அந்த குழந்தைகளுடைய உள்ளங்கள் ஏங்கி தவிக்கும். அந்த குழந்தைகளுடைய உள்ளம் தாயை விட்டு தகப்பனை விட்டு வேறொரு பக்கம் போகும். யார் நம்மளை பாராட்டுறாங்க, யார் நம்ம இதை அதாவது நல்லா இது பண்றாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குர்ஆனும் சொல்லி தந்தது, குழந்தைகளுக்காக வேண்டி துஆ செய், குழந்தைகளுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள், சரியில்லையா துஆ செய்யுங்க. பாருங்க, அல்லாஹுவினுடைய வேதனை வந்து வெள்ளமாக, அதாவது பூமியிலிருந்து ஒஃபஜ்ஜர்னல் அர்த உயூனா, பூமியிலிருந்து தண்ணி அப்படியே பெருக்கெடுத்து ஓடுது, வானத்திலிருந்து அப்படியே பொத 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 பொதன்னு சொல்லி ஒஃபதஹ்னா அபுவாப ஸமா, வானத்தினுடைய கதவுகளை நம்ம திறந்து விட்டோம்னு சொல்லி மொத்த தண்ணி இறங்கிட்டு இருக்கு. அல்லாஹுவினுடைய வேதனை வருதுன்னு தெரியும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த நேரத்துல தன்னுடைய மகனுக்காக வேண்டி துவா செய்யறாங்க. அப்போ ஒரு தந்தையினுடைய இரக்கம் என்பது ஒரு தந்தையினுடைய பொறுப்பும் கடமையும் இந்த அளவுக்கு இருக்கணும். சரி இல்லையா போடா, உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, தெளிச்சு விட்டுடுறோம். அவங்க வேற பக்கம் போய் எல்லாம் முடிஞ்சு வரும்போது என் பையன் இப்படி ஆயிட்டானு சொல்லி உட்காந்து கவலைப்படுறோம். குழந்தைகளை நம்முடைய கையை விட்டு விட்டுறக்கூடாது. எவ்வளவு தப்பு செஞ்சாலும் என்னுடைய பையன் தானே, நான் திருத்தாம நான் அவனை சரி பண்ணாம வேற யாரும் சரி பண்ண போறான். ரெண்டு தடவை பேச்சு கேட்கலையா, உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, உன் இஷ்டப்படி நடந்து தொலை, அதோட விட்டுறது. இது பெற்றோர்களுக்கான பண்பல்ல. அதே போல நம்ம குணம் எதுவோ அதுதான் குழந்தைகள்ட்ட இருக்கும். நல்லா விளங்கிக்கிங்க. நம்ம வீட்டுல சாஃப்டாக பேசினா அந்த குழந்தைகளுடைய தன்மை சாஃப்டாக மாறும். நம்ம வீட்டுல அடிதடியா சண்டை போட்டுக்கிட்டு இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் என்னன்னு சொன்னா, குழந்தைகளுக்கு முன்பாக பெற்றோர்கள் சண்டையிட்டுக் கொள்வது குழந்தைகளுடைய உளவியலை பெருமளவு பாதிக்கின்றது. நீயா நானா, உன் வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு.
ஒரு வீட்டுல சண்டை நடக்குதுன்னு சொன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய மனநிலை சரியாக இருக்க முடியாது. அவர்கள் மனதளவில் பாதிக்கப்பட்டு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஸ்கூல்ல போனா சரியா படிக்க மாட்டான். இன்னைக்கு நம்ம புள்ள சரியா படிக்கல, சரியா இல்லைன்னு சொன்னா நம்ம என்ன, அவன் இவ்வளோ நான் அதை செஞ்சிருக்கேன், டியூஷன் வச்சிருக்கேன், நான் அந்த ஸ்கூல்ல சேர்த்திருக்கேன், மார்க் கம்மியா இருக்கு. அவனுடைய கல்வி அறிவு குறைவதற்கான காரணங்கள் ஏதோ நம்முடைய வீட்டுல இருக்குன்னு சொல்லி முதல் சர்ச்சிங்க நம்மகிட்ட இருந்து. மிஸ் சரியா இருக்காங்களா சார்? இல்ல. வீட்டினுடைய சூழ்நிலை சரியாக இருந்தால்தான் ஒரு குழந்தை சரியான மனநிலையோடு வரும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு முன்பாக நம்ம எந்த குணங்களை வெளிப்படுத்துறோம். உதாரணமாக ஒரு பிரச்சனை வருது, அவனா இவனா இவனான்னு பேசினா அந்த குழந்தைகள் அப்படித்தான் பேசுவாங்க. அதாவது இன்னைக்கு குழந்தைகள் நம்மளை பயங்கரமா நோட் பண்றான், பயங்கரமா நோட் பண்றான், நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நோட் பண்றான். நம்மால இங்க வருவாரு சின்னவர் ஐமன் சுவை, அவருக்கு தகுந்த கையிலேயே கிடையாது வீட்டுல, பெரிய கையை எடுத்து உருட்டிட்டு இருப்போம். எதுக்குடா கைலி போடுற, பேண்ட் போடுறா, நீங்க கைலி போட்டிருக்கீங்கல்ல, ஜிப்பா அழுக்கா இருக்கு சட்டை போட்டுவோம், நீங்க ஜிப்பா போட்டு தானே போறீங்க, நீங்க ஜிப்பா போட்டு தானே போறீங்க. சில நேரம் பைக் கூட்டு போக சொல்லுவா, அத்தா உங்களை மாதிரி நானும் துளு வைக்கணும். சின்ன ஒரு லாஸ்ட் மைக்க புடுங்குறாள், உங்களை மாதிரி நானும் துளு வைக்கணும் தான். நான் கேட்டேன், ஏன் தான் அப்படி துளு வைக்கணும்? அல்லாவுக்கே நீ பிடிக்கும்ல, நீங்க நல்லா நானும் துளு வைக்கணும் தான். அப்ப நான் சொன்னேன், நீ என்ன அத்தா மாதிரி துளு வைக்கணும், நீ நல்லா ஓதணும், ஓதுறேன் தான். அப்ப குழந்தைகள் நம்மளை என்ன செய்யறாங்க, நோட் பண்றாங்க. நம்ம என்ன செய்யறோம், நம்ம என்ன பேசுறோம். இன்னைக்கு நமக்கும் குழந்தைகளுக்குமான, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நமக்கும் குழந்தைகளுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப், உறவு முறையை செல்போன் வெகு தூரமாக்கிடுச்சு. செல்போன் வெகு தூரமாக்கிடுச்சு. நான் அது மகரீப்ல உட்கார்ந்து அந்த ஆன்லைன் வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சின்னவர் வந்தார், லாஸ்ட்ல உள்ளவர், யூகேஜி வந்து என்ன பண்ணாரு, என்கிட்ட இருக்கக்கூடிய மொபைலை வாங்கி வச்சுட்டு, அவர்கிட்ட பேசல. இன்னைக்கு நமக்கு பல்வேறு அலுவல்கள், வெளியில உள்ள பிரச்சனை, ஆபீஸ் பிரச்சனை, மீட்டிங்கு, இதை பார்த்து நம்ம என்ன செய்யறோம், குழந்தைகள் பக்கத்துல வந்தா இப்படி இப்படி என்ன செய்யறோம், தள்ளுறோம். போப்பா வேலை இருக்கு, போப்பா வேலை இருக்கு, போப்பா வேலை இருக்கு. ஆனா குழந்தைகள் நம்ம கிட்ட வந்து உட்காரணும்னு ஆசைப்படுவோம். இத்தனைக்கும் என் கூட தான் கிடக்குறாரு வீட்டுல. வந்து என்ன பண்றாருன்னு சொன்னா செல்போனை வாங்கி வச்சு செல்போன் எடுக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் ஆர்டர். ரெண்டாவது என்ன செஞ்சான்னு சொன்னா, சின்ன சணல் கயிறு இருந்துச்சு. அதாவது குழந்தைகளுடைய மனநிலை எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்க எந்த அளவும் நம்மளை கவனிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். ஒரு சின்ன சணல் கயிறு, அந்த சக்கரை கட்டி வரும்ல, அதை எடுத்துட்டு வந்து என் கையை இப்படி வச்சு என் கையை கட்டி போட்டார்.
நான் சொல்றேன், ஓதிக்கிட்டு இருக்கேன் வைங்க, என் ரெண்டு கையையும் கட்டி போட்டுட்டு எடுக்கக்கூடாது. அப்போ குழந்தைகள் நம்மிடமிருந்து ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கின்றார்கள். அதை நாம் கொடுக்க மறுக்கும் போது அல்லது மறக்கும் போது அல்லது அவர்களை தள்ளி வைக்கும் போது அவர்களுக்கும் நமக்குமான இடைவெளி தூரம் அதிகமாகின்றது. சில குழந்தைகள் வந்து செவுத்துல கிறுக்கும், பார்த்திருக்கீங்களா? நம்ம என்ன சொல்லுவோம், ஓங்கி அடியும் செவுத்துல கிறுக்கிட்டு இருக்கு, அது கிரியேட்டிவிட்டி. சில குழந்தைகள் சேரை தள்ளிக்கிட்டே போகும், பார்த்திருக்கீங்களா? வீட்டுல சேரை தள்ளிக்கிட்டே போகும். அது சேட்டை அல்ல, அது கிரியேட்டிவிட்டி. அது ஏதோ ஒன்றை செய்வதற்கு முனைகின்றது. சில நேரத்துல நாம தூக்கிட்டு வரக்கூடிய அந்த வெயிட்டை கொடுங்கத்தான் நான் தூக்குறேன்னு சொல்லும். நம்ம தள்ளி விட்டுட்டு அது என்ன உன்னால முடியாதுன்னு சொல்லி போவோம். அது என்னன்னு சொன்னா, தன்னுடைய தந்தையினுடைய சுமையில் எனக்கும் பங்கு வேண்டும் என்ற அந்த ஆசை, எங்க அத்தா கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கை கொடுக்கும் போது நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, மொத்த வெயிட்டையும் நம்ம கிட்ட போட்டுட்டு அந்த பிஞ்சு கையை கொண்டு வந்து அதுல வைக்கணும். அப்படி வச்சேன்னு சொன்னா அது ஒரு தகப்பன் தன்னுடைய குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய செல்ஃப் கான்பிடன்ஸ். பிள்ளைகள் புதிதாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அது என்ன, இது என்ன, இது என்ன, சும்மா இருடா, எப்ப பார்த்தாலும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான், அறிவில்லை உனக்கு, போப்பா. நம்முடைய குழந்தைகள் தன்னுடைய தந்தையிடமிருந்துதான் விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு துவக்கம் செய்கின்றார்கள். அம்மா கிட்ட இருந்துதான் குணங்களை ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு தெளிவு பெறுவதற்கு முயற்சி செய்கின்றார்கள், துவக்கம் செய்கின்றார்கள். நாம தள்ளி விட்டுறோமா, அந்த குழந்தையினுடைய தேடல் வேறு பக்கம் திரும்புகின்றது. வயது ஆக ஆக இந்த இடைவெளிகள் அதிகமாகி அதற்கு பிறகு நம்முடைய அருகாமையை விட்டு அவர்கள் வெளியில் செல்லும் போது அவர்களுடைய தேடல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முசீபத்தான எல்லா பாவமான கதவுகளின் பக்கமும் அப்படியே ஓடுது. குழந்தைகளுக்கும் நமக்கும் இந்த காலத்தில் நெருக்கம் தேவை. ஃப்ரெண்ட்ஷிப்பை போல நெருக்கம் தேவை. இல்லைன்னா நம்முடைய குழந்தைகளை பாதுகாக்க முடியாது. பெரியவர் உசாமா பொறுத்த வரைக்கும் அவர் பொய் சொல்லவே மாட்டார். என்ன ஆனாலும் சரி, தப்பா தப்பு, ரைட்டா ரைட்டு. ஸ்கூல்ல சின்ன வயசுல அப்படிதான், ஸ்கூல்ல ஏதாச்சும் நடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்தோடனே இதை சொல்லிடுவார். அதுக்கப்புறம் ஸ்கூல்ல இருந்த போன் வந்தா நான் சொல்லுவேன், அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். நான் அவங்க கம்ப்ளைண்டா சொல்லுவாங்க, நான் சொன்னா என்னென்னு நடந்துச்சு என்கிட்ட சொல்லிட்டாரு, நான் பாத்துக்கிறேன். அப்ப இந்த ரிலேஷன்ஷிப் எங்க போனாலும் அவங்கள கூட்டிட்டு போகணும், அவங்களோட உட்காரணும், அவங்களோட கொஞ்சணும், அவங்கள நம்ம மேல ஆதிக்கம் செலுத்த விடணும். மேல ஏறின சைத்தான் தள்ளி போ, மேலே ஏறியா நீங்க வேற யாருக்கிட்ட போய்.
மேலே ஏறி கொஞ்சம் தலைமுடியை பிடிச்சி இது பண்ணும். திடீர்னு வீட்டுல உள்ள எல்லா பிள்ளைங்களும் சேர்ந்து பவுடர் போட்டு விடும், திடீர்னு குடுமி போட்டு விடும். நான் அஜத்து, நான் ரஹ்மானியா பள்ளி இமாம்னு சொல்ல முடியுமா? அதை அனுமதிக்கணும். அது நமக்கும் குழந்தைகளுக்குமான ரிலேஷன். அந்த குழந்தைகள் தன்னுடைய தாயோடு தந்தையோடு நெருக்கத்தை வளர்த்து கொள்வதற்கு விரும்புகின்றது. அதனுடைய அடையாளங்கள் தான் இந்த சேட்டை. திடீர்னு தூங்கி எழுந்துச்சு பார்த்தா கையில நிறைய டிராயிங் இருக்கும். திடீர்னு பார்த்தா அத்தா உட்காருங்க தான் சொல்லி பவுடர் எல்லாம் பூசி விட்டு பேய் மாதிரி ஆக்கி, அதை நாம விரும்பணும், அதை வரவேற்கணும். காரணம், அந்த குழந்தைகள் நம்முடைய அருகாமையை விரும்பி அவர்களுக்கு நாம் கொடுத்து விட்டால் அந்த குழந்தைகளுடைய கடைசி வரைக்கும் நமக்கும் அவர்களுக்குமான ரிலேஷன்ஷிப் இருக்கு. எப்ப பார்த்தாலும் திட்டு, எப்ப பார்த்தாலும் கடுகடுன்னு நம்ம பக்கம் வரமாட்டான். இப்ப இந்த காலத்துல பாவத்தினுடைய எல்லா வாசல்களும் திறந்திருக்கக்கூடிய இந்த காலத்துல குழந்தைகளை பாதுகாக்கணும்னு சொன்னா குழந்தைகளோடு நாம் நேரங்களை செலவிட வேண்டும். குழந்தைகளுடைய நல்ல கெட்ட விஷயங்களை கேட்கணும். அவங்க நல்லது செய்யும் போது பாராட்டணும். பெரியவர்களுக்கும் நான் சொல்வேன், என் பிள்ளை 25 வயசாயிடுச்சு, நான் கண்டிப்பா வளர்த்துட்டேன்னு நீங்க கவலைப்பட்டீங்கன்னா வீட்டுக்கு போய் அந்த பிள்ளைக்கு நெத்தியில கையில 2 முத்தம் கொடுங்களேன், அந்த பிள்ளை அப்படியே அழுது. நாமளாக ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கோம், நம்ம புள்ளன்னா இவ்வளவு டிஸ்டன்ஸு, இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்தாதான் எப்ப பார்த்தாலும் திட்டுறது, நல்லது செஞ்சா கண்டுக்கிறது, தப்புன்னு உடனே திட்டுறது. இப்போ குழந்தைகளுடைய மனநிலை என்பது ரொம்ப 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 முக்கியம். அதுலேயும் குறிப்பாக இப்புள்ள குழந்தைகளுடைய குணங்களையும் அவர்களுடைய வாழ்வையும் சரியாக்கணும்னு சொன்னா அந்த குழந்தைகளை மார்க்கத்தினுடைய கல்வியோடு, குர்ஆனோடு, ஹதீஸோடு இணைக்கணும். நம்ம மதரசால கூட நிறைய பேருக்கு இதா இருக்கலாம், என்னடா அஜத்து எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்களை வச்சு பேசிக்கிட்டே இருக்காரு. மதரசா, குழந்தைகளுடைய மதரசா என்பது அது அரபி மதரசா மாதிரி நடத்த முடியாது. அந்த குழந்தைகள் எல்லாம் பக்கத்துல உட்கார வச்சு அவங்களோட விளையாடி, அவங்க நம்மளோட விளையாடி, அப்படிதான் என்ன செய்ய முடியும், அந்த சின்ன பிள்ளைகளுக்கு கல்வியை கற்றுத்தர முடியும். ஏன்னு சொன்னா குழந்தைகளுடைய ஒவ்வொரு விஷயமும் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு. என்னைய கொஞ்சுறாங்க, என்னைய திட்டுறாங்க, அந்த அந்த பிள்ளையை கொஞ்சுறாங்க, என்கிட்ட கோபமா நடந்துக்கிறாங்க, அந்த பிள்ளையை விட்டுட்டாங்க. இது வீட்லையும் உண்டு. எனவே கவனமாக இருப்போம். நம்முடைய குழந்தைகளை குர்ஆனோடு, குர்ஆன் மதரசாக்களோடு இணைப்போம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. குழந்தைகளை, நம்முடைய குழந்தைகளை, சந்ததிகளை ஷிர்கிலிருந்து, விதாத்திலிருந்து, குஃப்ரிலிருந்து, தவறான எல்லா சிந்தனைகள் நட்புகளில் இருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் வ.